அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து ஓமலூர் வழியாக மேச்சேரி செல்லும் வழியில் காமனேரி பஸ் ஸ்டாப்பிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அரங்கனூர் என்னும் ஊரில் ரோடு பாயிண்ட்லேயே இந்த புதிய வீட்டுமனை பிரிவுகள் அமைஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், அற்புதமான இடம், சுற்றிலும் ஊருங்க, குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இது இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஏற்ற இடம், வீடு கட்டி குடியேறுவது குடியேறுவதற்கும் ஏற்ற இடம். இயற்கை எழில் சூழ்ந்த பகுதி. முப்பத்தி மூணு அடி தார் சாலை பாருங்கள். D T C P approval, RERA approval, drainage, street light, compound, சகல வசதிகளுடன் கூடிய வீட்டுமனை பிரிவுகள் வாஸ்து முறைப்படி அமைக்கப்பெற்று இருக்கின்றது. பாருங்கள், அற்புதமான குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் இது அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுமனை சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டுமனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் எட்டு நாற்பத்தி ஒன்பது. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.